முந்தி விநாயகனே சுருளி முப்பத்தி முக்கோடி தேவர்கள.
செய்ய முந்தி முந்தி விநாயகனே சுருளி முப்பத்து முக்கோடி தேவர்கள.
செய்ய கந்தனுக்காகவே முன்பிறந்த ஒயிலே கச்சி கணபதி முன்னாடவாம்.
செய்ய கந்தனுக்காகவே முன்பிறந்த ஒயிலே கச்சி கணபதி முன்னாலவா.
செய்ய வேலவர்க்காகவே முன்பிறந்த ஒயில வேம்படி நாயகன் முன்னாடவாம்.
செய்ய வேலவர்க்காகவே முன்பிறந்த ஒயிலே வேம்படி நாயகன் முன்னாலவா.
செய்ய தன்னன்னே நானன்னே நன்னன்னானே ஒயிலே அண்ணன்னே நானன்னே நன்னன்னானே.
செய்ய தன்னன்னே நானன்னே தானன்னானே ஒயிலே அண்ணன்னே நானன்னே தானன்னானே.
செய்ய பூட்டினால் கச்சம்பா அழுதொன்றும் போகாமல் பூமியை தொட்டோர் சீலன் கொடுங்க.
செய்ய பூட்டினால் கச்சம்பா உழுதொன்றும் போகாமல் பூமியை தொட்டோச்சேலங்கொடுங்க.
செய்ய பாலமரத்தடி புள்ளையாரே தம்பி பையன் கோரோசை மங்கிடாம.
செய்ய பலமரத்தடி பிள்ளையாரே தம்பி பையங்கூரோசை மங்கிடாம.
செய்ய பாடாரி எம்பாளா படுப்பரிய எந்தன் பள்ளிக்கூடம் என்று வானறிய.
செய்ய படரி அம்பலம் படிப்பறிய என்னன் பள்ளிக்கூடம் ஒன்று நான் அறிய.
செய்ய ஏடாரி எம்பாளா எழுத்தறிய எந்தன் ஏட்டு வகை ஒன்று நான் அறிய.
செய்ய ஏழாரி அம்பலாயத்தறிய எந்த எட்டு வாகையொன்று நான் அறிய.
செய்ய ஏட்டிலே எழுதுஞ்ச ரசதிய எந்தன் கூட்டிலே எழுதிடும் ஈஸ்வரிய.
செய்ய எட்டிலே எழுதும் சரஸ்வதிய என்னன் கோட்டிலே எழுதிடும் ஈஸ்வரிய.
எந்தன் கோட்டிலே எழுதிடும் ஈஸ்வரிய எந்தன் குரலத்தோதி செய்ய வேணும் அம்மா.
என்னன் கோட்டிலே எழுதிடும் ஈஸ்வரிய என்னன் குலத்தோதி செய்ய வேணும் அம்மா.
செய்ய நாகுலன் நாகுதே நாகரியம்மனை நாவுக்கே சர்க்கரை ஓடுஞ்சொன்ன.
செய்ய நாகுலந்தாகுரே நகரியம்மனை நாவுக்கே சக்கரை போடும் சொன்ன.
செய்ய எந்தெந்த நாவினில் மோதினார்கள் கொடி இருக்கவே வேணுஞ்ச ரசதிய.
செய்ய எந்தெந்த நாவினில் மோதி நாங்கள் கூடி இருக்கவே வேணும் சரஸ்வதிய.
செய்ய சுத்தன்று சுத்துங்க வான்மையில நீங்க சுழலும் ஆடி வரிசை தீருஞ்சொன்ன.
செய்ய சுத்தொன்று சுத்துங்க வன்மையில நீங்க சொல்லுமாடி வரிசை சொன்ன.
செய்ய ஊருக்குள்ள நாடு வீதியில நல்லா உத்தம பத்தினி மாரியம்மா.
செய்ய ஊருக்குள்ள நாடு வீதியில நல்ல உத்தம பத்தினி மாரியம்மா.
செய்ய மாரியா மாலையாடி வணங்கி தம்பி மங்கைக்கு ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய மாரியா மலையாடி வணங்கி தம்பி மங்கைக்கு ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய நலபூரங்களும் கல்லு கட்ட மன்னன் நடுவலன் காவேரி கோவிலம்மா.
செய்ய நலபூரங்களும் கல்லு கட்ட மன்னன் நடுவலன் காவேரி கோவிலம்மா.
செய்ய கோபுரம் வாழ்கின்ற மீனாட்சி அம்மனை கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய கோபுரம் வாழ்கின்ற மீனாட்சி அம்மனை கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய பூவாலைக்குட்டை பதிவாளு விநாயகர் பெருமானை கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய பூவாலைக்குட்டையில் பதிவாளு விநாயகர் பெருமானை கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய பூவாலைக்குட்டையில் பதிவாளு மாரி அம்மனை கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய பூவாக்குடியில் பதிவாளு மாரி அம்மனை கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
ஆறுபடை பதிவாளு முருகப்பெருமானை கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய ஆறுபடையில் பதிவாளு முருகப்பெருமானை கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய குருவை பணிந்து ஆடி வணங்கி தம்பி கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய குருவை பணிந்து ஆடி வணங்கி தம்பி கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய தன்னே நானே நன்னே நானே, ஒயிலே அண்ணனே நானே நன்னே நானே.
செய்ய தன்னே நானே தானே நானே, ஒயிலே அண்ணனே நானே தானே நானே.
கண்ணு.